Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜய் மீது பல்வேறு விமர்சனங்கள் பல வருடங்களாக எழுந்து வருகிறது. அதிலும் விஜயின் படங்களுக்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்புகள் எப்பொழுதுமே வந்த வண்ணம் உள்ளன. விஜயின் பல படங்கள் இதுபோல பிரச்சனைகளை சந்தித்துள்ளது. சமீபத்தில் வந்த சர்க்கார் படமும் இதற்கு விதிவிலக்கல்ல. முன்பு வந்த மெர்சல் படத்திற்கும் சோதனைதான். அதே நேரத்தில் விஜய் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா என்று அடிக்கடி பேச்சு வருவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டிவி செய்தி சேனலில் அடிக்கடி விஜய் அரசியலுக்கு வருவாரா என்று விவாதமும் நடத்தி வருகிறார்கள். மேலும் ரஜினி கமல் அரசியலுக்கு வருவதால் விஜய் யோசிக்கிறாரா என்கிற பேச்சும் அடிபடுகிறது. இதை பற்றி சமீபத்தில் பேசிய பத்திரிகையாளர் SP Lakshman, Vijay முன்பு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை சந்தித்து பேசினார். அதே போல பிரதமர் மோடி அவர்களையும் தமிழகம் வந்தபோது மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அவ்வப்போது சமூக கருத்துக்களையும் கூறி வருகிறார். இதனால் அரசியலுக்கு வரவும் மக்களுக்கு உதவவும் விஜய்க்கு எண்ணம் இருக்கிறது. அதே நேரத்தில் முடிவெடுக்க முடியாமல் தவிப்பதும் வெளிப்படையாக தெரிகிறது. மேலும் விஜய் அரசியலுக்கு வந்தால் ரஜினி கமலின் அரசியல் வாழ்க்கைக்கு ஆபத்து தான் என்று பத்திரிகையாளர் லக்ஷ்மண் பரபரப்பாக கூறினார். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, விஜய் அரசியலுக்கு வருவதை பற்றியும் விஜய் அரசியலுக்கு வந்தால் ரஜினி கமலின் அரசியல் வாழ்க்கைக்கு ஆபத்து வருமா வராதா? உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.